இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை விடயங்கள், புலம்பெயர் நிலவரங்கள், உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். பிலிப்பைன்ஸுக்கு அப்பால் தற்போது உருவாகியுள்ள புதிய சூறாவளியான வில்மாவால் இலங்கை தீவுக்கு நேரடியான தாக்கங்கள் ஏதும் இல்லை என்றாலும் இலங்கையில் மீண்டும் கடும் மழைப்பொழிவுக்குரிய எச்சரிக்கைகள் அனைத்துலக வானிலை அவதானிகளிடமிருந்து விடுக்கப்பட்டமை புதிய அச்ச நிலையை உருவாக்கிக் கொள்கிறது. இந்த புதிய எச்சரிக்கை வந்துள்ள நிலையில் ஏற்கனவே இலங்கை தீவில் தித்மா சூறாவளி பேரவலத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகாரபூர்வமாக 600 கடந்து இப்போது 650 என்ற துன்பியல் எண்ணிக்கையை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த நிலையில்தான் இலங்கைக்கு புதிய அபாயத்தை உருவாக்கும் வகையில் மழைப்பொழிவுக்குரிய எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. மலையகத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் பசறை பகுதியில் 3 நாட்களாக மண்ணுக்குள் சிக்கிய ஒரு 3 பேர் கொண்ட ஒரு சிங்கள குடும்பம் உயிருடன் மீட்கப்பட்டதை தவிர வேறு எந்த நல்வாய்ப்புகளும் காணாமல் போனவர்களுக்கு வரவில்லை. இதுவரை காணாமல் போனவர்களின் பட்டியலில் உள்ள 300 பேரில் மண் சரிவுகளுக்குள் அகப்பட்டவர்கள் பலரும் மீட்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் இந்த பேரழிவை சந்தித்த இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake நேற்று மீண்டும் ஒரு முறை நாடாளுமன்றத்துக்கு சென்று அங்கு இந்த பேரழிவின் பின்தாக்கங்களை உள்ளடக்கிய ஒரு உரையை வழங்கினார். எவ்வாறு இந்த நாடு மீட்கப்பட வேண்டும் என்பதற்குரிய சில அறிவுரைகளையும் நிதி ஒதுக்கீடுகளையும் பகிரங்கப்படுத்தியிருக்கின்றார். அனுரவின் இந்த உரை முடிவடைந்த பின்னர்தான் அவரது அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஒப்பேற்றம் அதே நாடாளுமன்ற அரங்கில் இடம்பெற்றாலும் அண்மைய இயற்கை பேரவலத்துக்கு பின்னரான விளைவுகள் தொடர்ந்தும் இலங்கை தீவை தீவிரமாக துரத்தி வருகின்றன.
தித்வா சூறாவளியால் புரட்டப்பட்ட நாட்டை பிந்திய மீட்சியுடன் கட்டமைத்துக் கொள்ள புதிய இடைக்கால வரவு செலவு திட்டம் ஒன்று தேவையில்லை என நேற்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட அனுர அவசரமாக ஒரு துணை மதிப்பீட்டை சமர்ப்பித்துள்ளதாகவும் அடுத்த ஜனவரியில் 600 பில்லியன் ரூபா தொகையில் இன்னொரு துணை மதிப்பீட்டை இந்த பேரழிவை மையப்படுத்தி சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாணய நிதியத்திடமிருந்து அவசர நிதியுதவியாக 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கோரப்பட்டதான விடயங்களை anura kumara dissanayake தனது உரையில் பகிரங்கப்படுத்தினார். இதற்கும் அப்பால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்குரிய நிதியுதவி குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த வெள்ளத்தால் 5165 வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் 57,000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். இதேபோல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்ய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 25,000 ரூபாயும் அத்தியாவசிய சமையலறை உபகரணங்களை மாற்றுவதற்கு 50,000 ரூபாயும் ஒருமுறை மானியமாக வழங்கப்படும் எனவும் மண் சரிவில் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு 3 மாதங்களுக்கு மாதாந்தம் 25,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் வீடுகள் மற்றும் வாழ்வாதாரங்களை இழந்த குடும்பங்களுக்கு மார்ச் மாதம் வரை தற்காலிக தங்குமிடங்களில் வசிப்பதற்கு மாதம் 50,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் விவசாய இழப்புகளை பொறுத்தவரை நெற்செய்கையாளருக்கு ஹெக்டேருக்கு 1,50,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் அதேபோல காய்கறி செய்கையாளர்களுக்கு ஹெக்டேருக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் பதிவு செய்யப்பட்ட கால்நடை பண்ணைகள் ஒவ்வொன்றுக்கும் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அதே நேரத்தில் அளிக்கப்பட்ட மீன்பிடி படகுகளுக்கு 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் பல அறிவிப்புகளை anura kumara dissanayake நேற்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டார். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்களின் கொள்வனவுக்கு 15,000 ரூபாயும் அதற்கு மேலதிகமாக அரசு தலைவர் நிவாரண நிதியிலிருந்து 10,000 ரூபாயும் வழங்கப்படும் என பல அறிவிப்புகளை நேற்று வெளியிட்ட அனுர இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த 7 சிறப்பு பிரிவுகளுடனான ஒரு ஜனாதிபதி பணிக்குழுவை உருவாக்க உள்ளதாகவும் நாட்டின் பொருளாதார மீட்சிக்கான ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்படும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்துடன் இந்த நகர்வுகளுக்கெல்லாம் எதிர்க்கட்சிகளுக்கும் அவர் ஒரு ஒற்றுமை அழைப்பை விடுத்திருக்கின்றார். குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் குடிமிப்பிடி சண்டையில் ஈடுபடாமல் இந்த பேரழிவிலிருந்து நாட்டை மீட்கும் பணிகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அதேபோல தனியார் துறையும் அரசாங்கத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் எனவும் anura kumara dissanayake தனது உரையில் முக்கிய கோரிக்கையை விடுத்தார். அதன் பின்னர் அவர் நாடாளுமன்றத்தில் அகன்ற பின்னர் அவரது அரசாங்கத்தின் பாதீடு ஒரே ஒரு எதிர்ப்பு வாக்கை மட்டும் பெற்று அதிக ஆதரவுடன் ஒப்பேற்றப்பட்டது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டுமே தனது எதிர்ப்பு வாக்கை இந்த பாதீட்டுக்கு வழங்கியிருக்கின்றார்.
அதன் அடிப்படையில் அனுரவின் பாதீடு 157 பெரும்பான்மை வாக்குகளுடன் நேற்று மாலை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. தமிழரசுக் கட்சியில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே மதில் மேல் பூனை ஆட்டம் நடந்தது. அதனால் நேற்று நாடாளுமன்ற அரங்கிலிருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் துரைராஜா ரவிகரன் ஆகியோர் மட்டும் எதிர்த்து வாக்களித்துக் கொண்டனர். இப்போது அரசியல்வாதிகள் அனுர அரசாங்கம் தித்தா சூறாவளி குறித்த விடயத்தில் கவனயீனமாக இருந்ததான குரல்களை உள்ளூரில் பலமாக எழுப்ப தலைப்பட்டாலும் அனைத்துலக வானிலை எச்சரிக்கையாளர்கள் எதிர்க்கட்சிகளின் இந்த குரல்களை நீர்த்து போக வைக்கும் வகையில் சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் கடந்த நவம்பர் மாத இறுதியில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் அதன் வரலாற்றில் எங்குமே பதிவு செய்யப்படாத வகையில் இரண்டாவது முறை பெரும் மழை பொழிவும் பெரு வெள்ளமும் யாருமே எதிர்பாராத வகையில் உருவாகியதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது இதனை முன்னெச்சரிக்கையாக யாருமே கணிப்பிட முடியாத வகையில் இந்த அனர்த்தங்கள் உருவாகின. இது இலங்கைக்கு மட்டுமல்ல, ஏனைய தெற்காசிய தென்கிழக்காசிய நாடுகளான இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகியவற்றுக்கும் பொருந்தும் எனவும், புனித விவிலியத்தில் அதாவது பைபிளில் விவரிக்கப்படுவது போன்ற ஒரு பிரளயத்துக்குப்பான மழைப்பொழிவு இந்த நாடுகளில் இடம்பெற்றதால் இந்த நாடுகள் பல தசாப்தங்களுக்கு பின்னர் மோசமான வெள்ளப்பெருக்கை கடந்த மாத இறுதியில் சந்தித்து பெரும் பேரழிவை எதிர்கொண்டதாகவும் அனைத்துலக வானிலை அவதானிகள் கூறியுள்ளனர். பொதுவாகவே பூமியின் பூமத்திய ரேகைக்கு அருகில் புயல்கள் அரிதாகவே உருவாகிக் கொள்கின்றன. அதற்கு காரணம் இருக்கின்றது. அந்த இடத்தில் பூமியின் சுழற்சியின் போக்கு இவ்வாறான காற்றழுத்தங்களுக்குரிய சக்தியை வழங்கும் பலத்தை வழங்கிக் கொள்வதில்லை என்பதால் பூமியின் சுழற்சியால் பொதுவாகவே இந்த பூமத்திய ரேகைக்கு அருகில் புயல்கள் உருவாகிக் கொள்வதில்லை. அவ்வாறான புயல்கள் வேறு இடத்தில் உருவானாலும் மேற்கு நோக்கி நகர்ந்து வடக்கு நோக்கி பின்னர் நகரும் என்பதே வானிலையாளர்களின் கணிப்பாக இருக்கின்றது. ஆனால் இந்த முறை இந்த விடயத்தில் சில அசாதாரண திருப்பங்கள் இடம்பெற்றதால் அரிதான சில அசாதாரணங்கள் இடம்பெற்றதாகவும், இதனால் பொதுவாகவே வெப்பமண்டல சூறாவளிகள் ஏற்படாத இலங்கை போன்ற நாடுகளிலும் இவ்வாறான சூறாவளிகள் ஏற்பட்டதாகவும், இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் கிழக்கு பகுதியில் டிட்வா சூறாவளி உருவாகி அந்த தீவின் வடக்கு நோக்கிய கடற்கரைகளால் ஊர்ந்து மெதுவாக சென்றபோது மத்திய மலைநாட்டில் பாரிய மழைப்பொழிவு ஏற்பட்டதாகவும் வானிலை விஞ்ஞானிகள் தற்போது குறிப்பிடுவது எதிர்க்கட்சிகளுக்கும் ஒரு வகையில் அடியை வழங்கியிருக்கின்றது. இந்த அடிப்படையில் இந்த முறை இலங்கை உட்பட்ட நாடுகளில் ஏற்பட்ட மனித உயிரிழப்புகளின் அழிவும் பொருளாதார அழிவின் அழிவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் அமைந்துவிட்டதாக குறிப்பிடும் வானிலைத்துறை விஞ்ஞானிகள், இலங்கை தீவுக்கு இனிமேல் வானிலை நெருக்கடி தீவிரமடைந்து இவ்வாறான இயற்கை சீற்றங்கள் நியூ நார்மல் என்ற வகையில், அதாவது புதிய வளமை என்ற வகையில் இலங்கையர்களின் வாழ்க்கையுடன் பிரிக்க முடியாத ஒரு புதிய இயல்பாக, அதாவது இவ்வாறான இயற்கை சீற்றங்களுக்கு எதிர்கொண்டு அதனுடன் வாழ பழக வேண்டிய ஒரு நியூ நார்மலாக நிலைமை மாறும் என்றும் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்கள்.
அத்துடன் இது ஒரு இயற்கை சீற்றமாக இருந்தாலும் இதற்கு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பருவநிலை நெருக்கடி பின்னணியில் இருந்து பேரழிவை தூண்டியதான கருத்துக்களும் வந்துள்ளன. அதாவது அனுர அரசாங்கம் முன்னெச்சரிக்கைகளை கவனமெடுக்க தவறியதாக எதிர்க்கட்சிகள் இந்த விடயத்தில் அரசியல் செய்ய தலைப்படும் நிலையில் வானிலை விஞ்ஞானிகள் அவர்களுக்கும் ஒரு பதிலை வழங்கி எதிர்வினையாற்றியிருக்கின்றார்கள். இவ்வாறான எதிர்வினைகள் வந்திருப்பதாலேயோ என்னவோ தமது எதிரணி இந்த விடயத்தில் பேரவலகால சந்தர்ப்பவாத அரசியல் செய்வதான ஒரு கண்டனத்துடன் இல்லையென்றால் குறுகுறுப்பு நிலைமையுடன் சஜித் அணியில் இருந்து அதன் சில முக்கிய புள்ளிகள் கலண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் ரெஹான் ஜெயவிக்ரம ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். சஜித் அணியின் வெலிகம பகுதி அமைப்பாளராகவும் முன்னாள் நகர முதல்வராகவும் இருந்த இவர் இன்றிலிருந்து தான் அந்த அணியிலிருந்து விலகுவதாகவும் நாட்டின் தற்போதைய சவால்களில் தமது அணி செய்யும் அரசியலால் தான் நொந்து விட்டதாகவும் அவர் ஒரு மறைமுகமான பதிவிடலையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வாரம் எதிரணியினர் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு சாணக்கியன், சுமந்திரன், ஹக்கீம், மனோ கணேசன், திலீப் ஜெயவீர போன்ற முகங்களுடன் ஒரு குழுவாக கண்டி மாவட்டத்திற்கு சென்று வெள்ள நிவாரண பணிகள் குறித்து கண்டி அரசாங்க அதிபருடன் நடத்திய வாத பிரதிவாதங்கள் காணொளிகளாக வெளிப்பட்டு எதிரணிகள் மீதான விமர்சனத்தை அதிகரித்த நிலையில்தான் சஜித் அணியிலிருந்து ஒரு முகம் விலகி இருக்கின்றது. தான் சஜித் அணியிலிருந்து விலகிய போதிலும் அரசியலை தொடரப்போவதாக அவர் குறிப்பிடுவது அவரது கட்சி தாவலுக்கும் பலமான அறிகுறிகளை காட்டிக்கொள்வது வேறு விடயம். ஆக மொத்தம் உள்ளூர் அரசியல்வாதிகளின் போக்குகள் மற்றும் உலகின் முக்கிய தொழிற்துறை செல்வந்த நாடுகளின் போக்குகளால் மனிதனால் ஏற்படுத்தப்படும் காலநிலை நெருக்கடியின் தாக்கங்களுக்கு தென்கிழக்கு மற்றும் தெற்காசிய மக்கள் இவ்வாறு பெரும் விலை கொடுக்க, தொழில்மயப்பட்ட செல்வந்த நாடுகளோ சில நிவாரணங்களை மட்டும் இந்த நாடுகளுக்கு வழங்கி தமது பாரிய தார்மீக பொறுப்பை மறைத்து விடுகின்றன. மறுபுறதே எதிர்பாராத மழைப்பொழிவு இலங்கையில் எதிர்பாராத புதிய புதிய நெருக்கடிகளை எல்லாம் தற்போது ஏற்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் இந்த வெள்ளத்தில் இலங்கையர்களின் ஆயிரக்கணக்கான காணி உறுதிகள், நிலப்பதிவேடுகள், பிறப்புச் சான்றிதழ்கள், நீதிமன்ற பதிவுகள் உட்பட்ட பெருமளவு முக்கிய ஆவணங்கள் நீரில் மூழ்கி இப்போது பூஞ்சை காளான் தாக்கத்துக்கு ஆளாகி நிரந்தரமாக அழிவடையும் அபாயத்தில் இருப்பதாக ஸ்ரீலங்காவின் தேசிய ஆவண காப்பகத்துறை ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இப்போது இவ்வாறாக நனைந்த ஆவணங்களை உடனடியாக உறைநிலை குளிரூட்டிகளில், அதாவது ஃப்ரீசர்களில் வைத்து பூஞ்சை காளான் தாக்கத்தை தடுக்க வேண்டும் எனவும் நேற்று இந்த அவசர எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டது. ஃப்ரீசர் எனப்படும் உறைநிலை குளிரூட்டிகளில் நனைந்த இந்த ஆவணங்களை ஆக குறைந்தது சில வாரங்களுக்கு வைத்தால்தான் அவை பூஞ்சை காளான் தொற்றிலிருந்து பாதுகாக்கப்படும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையர்கள் இது தமது வரலாற்றில் கேள்விப்பற்றாத ஒரு நூதன விடயமாக இருக்கின்றது. பொதுவாகவே இவ்வாறான கடும் உறையூட்டிகளில் இறைச்சி, மீன் போன்ற உணவுப் பொருட்களே பாதுகாக்கப்படும் நிலையில் இப்போது மக்களின் முக்கிய பொது ஆவணங்களை காக்கவும் ஃப்ரீசர்கள் தேவைப்படுகின்றன.
நீரில் நனைந்த ஆவணங்களில் பூஞ்சை காளான் பரவலை உடனடியாக அழிக்காமல் விட்டால் இந்த ஆவணங்கள் மீண்டும் மக்களுக்கு கிடைக்காது என்பதால் இலங்கையில் எதிர்வருங்காலத்தில் பலர் பிறப்புச் சான்றிதழ், காணி உறுதிகளை நிரந்தரமாகவே இழக்க வேண்டி வரும் என்பதால் இவற்றை தடுப்பதற்கு இப்போது ஸ்ரீலங்காவின் தேசிய ஆவண காப்பகம் அவசரமாக பல்பொருள் அங்காடிகள் மற்றும் குளிர்பதன சேமிப்பு களஞ்சியங்களில் இவ்வாறான ஆவணங்களை குறைந்தது சில வாரங்களுக்கு உறை நிலையில் வைக்க கடும் முயற்சிகளை எடுத்து வருகின்றது. இவ்வாறான நிலவரங்கள் எல்லாம் யாருமே எதிர்பாராத புதிய புதிய நெருக்கடிகளாக வருகின்றன. இவ்வாறான நிலைமைகள் இப்போது ஏற்கனவே IMF-இடம் ஸ்ரீலங்காவின் பெரும் கடன்பட்ட நிலையில் ஏற்கனவே உள்ள கடனுடன் சேர்த்து தமது அமைப்பிடம் sri lanka 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை உடனடி நிதியுதவியாக கோரிய விடயத்தையும் IMF நேற்று பகிரங்கப்படுத்தியது. இதே விடயத்தை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் நேற்று நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தியிருந்தார். ஸ்ரீலங்காவின் இந்த கோரிக்கை தற்போது அமைப்பின் பரிசீலனையில் உள்ளதாகவும் அடுத்த ஆண்டான 2026 இலங்கைக்கு IMF ஏதனையும் வழங்க திட்டமிடாத போதிலும் இலங்கைதான் IMFக்கு 216 மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருப்பி செலுத்த வேண்டிய நிலையில் இப்போது புதிய நிதி கோரிக்கை வரும் வகையில் சடிதி மாற்றங்கள் வந்துள்ளதாகவும் IMF கூறியுள்ளது. ஆக மொத்தம் புதிய புதிய நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் இலங்கையில் இப்போதைக்கு இந்த நெருக்கடிகளை மேலும் அதிகரிக்காத வகையில் புதிய பெருமழை பொழிவு இடம்பெறக்கூடாது என்பதே இலங்கையர்களின் பிரார்த்தனையாக இருக்கின்றது. ஆனால் அனைத்துலக வானிலையாளர்களோ இலங்கையில் தொடர்ந்து மழை பெய்யும் என்ற எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் செயற்படும் தமிழ் இளையோர் அமைப்பின் வடமேற்கு பிராந்திய பொறுப்பாளர் ராமச்சந்திரன் ஜெயந்தன் மாவீரர் நாள் கடந்த 2 நாட்களுக்கு பின்னர் கடந்த 29ஆம் தேதி கத்தியால் குத்தப்பட்டு பின்னர் கடந்த 3ஆம் தேதி அதன் காயங்களால் மரணமடைந்த சம்பவம் புலம்பெயர் தமிழ் மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது இந்த கொலையை செய்த சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள டோலிஸ்ஹில் பகுதியில் வசிக்கும் 25 வயதான டெக்வான் வில்லியம்ஸ் மீதான வழக்கு விசாரணைகள் அடுத்த வருடம் இடம்பெறும் என நேற்று சென்ட் அல்பன்ஸ் நீதிமன்ற நீதிபதி ஜொனத்தான் மேன் அறிவித்துள்ளார். கடந்த 21ஆம் தேதி ஹை ஸ்ட்ரீட் பகுதியில் உள்ள வூ லவுஞ்சில் நடந்த கத்திக்குத்துக்கு பின்னர் இந்த சம்பவங்கள் எல்லாம் துன்பியலாக இடம்பெற்றன. இப்போது ஜெயேந்திரனை கொலை செய்ததாக டெக்வான் வில்லியம்ஸ் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த 29ஆம் தேதி இரவு 11:30க்கு புஷி பகுதியில் உள்ள முன்னைய புஷே கண்ட்ரி கிளப் அருகே ஜெயந்தன் டெக்வான் வில்லியம்ஸ் கும்பலால் கத்தியால் குத்தப்பட்டிருந்தார். சம்பவ இடத்தில் அமைந்த வூ லவுஞ்ச் என்ற உணவகத்துக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் மற்றும் கை தொலைபேசி பறிப்பு முயற்சிகளை தொடர்ந்து இந்த கத்திக்குத்து நடந்ததாக தெரிய வருகின்றது. தாக்குதலை நடத்திய குற்ற சந்தேக நபருக்கு உதவியதான சந்தேகத்தின் பேரில் 30 வயதுடைய ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் தற்போது அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். கத்திக்குத்துக்கு இலக்கான 30 வயதான ஜெயந்தன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகளை பெற்று வந்தாலும் கடந்த 3ஆம் தேதி மரணமடைந்த பின்னர் டெக்வான்ஸ் வில்லியம் மீதான கொலை முயற்சி குற்றச்சாட்டு இப்போது கொலை குற்றச்சாட்டாக மாற்றப்பட்டுள்ளது. வடமராட்சி கரவெட்டியைச் சேர்ந்த ஜெயந்தனுக்கு கடந்த வருடம்தான் திருமணம் நடந்திருந்தது. இவரது சகோதரியின் திருமண நிகழ்வு கூட கடந்த மாதம் இடம்பெற்ற நிலையில் இந்த துன்பியல் அவரது குடும்பத்தை உலுக்கியுள்ளது. ஜெயந்தன் தனது 15வது வயதிலிருந்து பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பில் செயற்பட்டு வரும் ஒரு செயற்பாட்டாளர் ஆவார். அவர் தற்போது வடமேற்கு பிராந்திய பொறுப்பாளராக உள்ள நிலையில் இடம்பெற்ற இந்த குரூர சம்பவம் பிரித்தானிய தமிழ் இளைஞர் அமைப்பையும் புலம்பெயர் தாயக செயற்பாட்டாளர்களையும் உலுக்கியுள்ளது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இந்திய நிலவரங்களை கொண்டால், இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் விமான சேவை நிறுவனமான இண்டிகோ தனது வரலாற்றில் மிகப்பெரிய ஆபரேஷனல் கிரைசிஸ் எனப்படும் செயற்பாட்டு நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதால் இண்டிகோ நிறுவனத்தின் 1000க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் மீளெடுக்கப்பட்டதால் இந்திய விமான நிலையங்களில் பெரும் அல்லோலகல்லோல நிலைமை நீடிக்கின்றது. இன்று 5வது நாளாக இண்டிகோவின் விமான சேவைகள் ஆயிரக்கணக்கில் மீளெடுக்கப்பட்டுள்ளன. விமானிகளின் பணி நேர வரம்பு குறித்து கடந்த மாதம் புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் விமானிகளுக்குரிய பணி நேரம், ஓய்வு போன்ற விடயங்களை நிர்ணயிப்பது இப்போது கட்டாயமாக இந்தியாவில் மாறியுள்ளதால் இந்த புதிய விதிகளால் இண்டிகோவில் விமானிகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் இன்று 5வது நாளாக பெரும் கூச்சல் குழப்பங்கள் பல விமான நிலையங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக துரித உணவு விநியோகத்தில் ஈடுபட்ட 60 பேர் தற்போது நாடு கடத்தலை எதிர்கொண்டுள்ளனர். கடந்த மாதம் நடத்தப்பட்ட அதிரடியான சோதனைகளில் பிடிபட்ட இவர்களில் அதிகமான இந்தியர்கள் இருப்பதாகவும் இவர்கள் அனைவரும் நாடு கடத்தலை எதிர்நோக்குவதாகவும் கூறப்படுகின்றது. பிரித்தானியாவை பொறுத்தவரை அகதி தஞ்ச கோரிக்கைகளை சமர்ப்பிப்பவர்கள் தமது தஞ்ச கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட முதல் 12 மாதங்களுக்கு இல்லையென்றால் அவர்களின் புகலிட விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்படும் வரை ஊதியத்துடன் கூடிய பணிகளை செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை என்றாலும் தற்போது அகப்பட்டவர்கள் வேறொருவரின் பதிவுகளில் போலியாக இந்த பணியை சட்டவிரோதமாக செய்த நிலையில் பிடிபட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தற்போது நாடு கடத்தலை எதிர்நோக்கியுள்ளார்கள். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.